நண்பர்களே பாருங்க, இது பியூர்லி இன்டகிரேட்டட். இன்டகிரேட்டட்னா மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டில இருந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் இந்த சன்னில் சன் லைட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு சூப்பரா இதுல இருக்க பேட்டரி வந்து இந்த பேனல் மூலமா சார்ஜ் ஆகிறது. எப்போ இந்த பேனல், அதாவது இந்த பேனல்ல வந்து டார்க், இந்த பேனல்ல எப்போ நீங்க டார்க் ஆகுது, இருட்டாகுதோ உடனே இது ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிடும். ஸோ நண்பர்களே பாருங்க, அதோட பிரைட் எப்படின்னு பாருங்க, இவ்வளவு பிரைட் பாருங்க, சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம நம்ம எனர்ஜி ஆகுதுக்கு முன்னாடி இருக்கு. ஒன்ஸ் எனர்ஜி ஆனதுக்கு அப்புறம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு அருமையான டாபிக், எல்லோருக்கும் ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். நம்ம வீடு, ஆபீஸ், தோட்டம், கோழி பண்ணை, மீன் பண்ணை, மாட்டுத் தொழுவம், ஆட்டு தொழுவம், இது எல்லாத்துக்கும் பாருங்க ரொம்ப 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 பயனுள்ள விஷயமா இருக்கும். நீங்க அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போறோம், எந்த மாதிரி நமக்கு பயன் தருது அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். அதாவது நண்பர்களே பாருங்க, இது ஒரு சோலார் ஸ்ட்ரீட் லைட். அதுல பாருங்க டுவெண்ட்டி வாட்ஸ், அது கம்பெனி நேம் பாருங்க டிசி, அதாவது இது இன்டகிரேட்டட். முதல்ல சோலார் ஸ்ட்ரீட் லைட் இன்டகிரேட்டட்னா என்ன? ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, சோலார் ஸ்ட்ரீட் லைட்ல ஆட்டோமேட்டிக் அப்படின்னு ஒரு செட்டப், அதுலயும் இன்டகிரேட்டட். ஸோ இதெல்லாம் எப்படி அப்படின்னா என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீடைல்டா பார்ப்போம். அதாவது நண்பர்களே, நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணி நீங்க ஆல்ங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நீங்க எந்த மாதிரியான டாஸ்க்ல இருந்தாலும் உங்களுடைய கவனத்தை வந்து அடையும். ஸோ that பாருங்க, அப்ப நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்தே நீங்க உங்களையே நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதாவது நண்பர்களே, நம்ம எப்படியெல்லாம் நம்ம மேனுவலா நம்ம ஒரு விஷயத்தை வந்து, அதாவது ஒரு ஒரு லைட் ஒரு இடத்துல தேவைப்படுது, ஒரு எனர்ஜி ஒரு லைட் தேவைப்படுது, அது டுவெண்ட்டி வாட்ஸா, ஃபார்ட்டி வாட்ஸா, சிக்ஸ்டி வாட்ஸா பாருங்க, அது எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நீங்க மேனுவலா நம்ம ஆன் ஆஃப் பண்ண வேண்டாம், நம்ம வெளியூர்ல இருப்போம், என்னோட நம்ம எலக்ட்ரிசிட்டியை நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படிலாம் நீங்க நினைக்கும் போது பாருங்க, இந்த மாதிரி டிவைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். அதாவது பாருங்க, நீங்க அப்படியே நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க அந்த இடத்தையே மறந்துடலாம். ஸோ நீங்க சுவிச் ஆஃப் பண்ணணும், சுவிச் ஆன் பண்ணணும் அப்படி மறந்துடலாம். நீங்க மெயின்டெனன்ஸ் இருக்காது நண்பர்களே, ரொம்ப சூப்பரா இருக்கும். பாருங்க, இந்த இந்த மாதிரி நீங்க கம்பெனியை நீங்க சூஸ் பண்ணும்போது, இந்த கம்பெனி ஐட்டம் branded இதை சூஸ் பண்ணும்போது மினிமம் ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் இந்த செட்டப் வந்து சூப்பரா அமைப்பா இருக்கும். பாருங்க, இது டிசி கம்பெனி, பாருங்க, இது டுவெண்ட்டி வாட்ஸ். ஸோ நண்பர்களே பாருங்க, இது பியூர்லி ஆன் இன்டகிரேட்டட். இன்டகிரேட்டட்னா மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டில இருந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் இந்த சன்னில் சன் லைட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு சூப்பரா இதுல இருக்க பேட்டரி வந்து இந்த பேனல் மூலமா சார்ஜ் ஆகிறது. எப்போ இந்த பேனல், அதாவது இந்த பேனல்ல வந்து டார்க், இந்த பேனல்ல எப்போ நீங்க டார்க் ஆகுது, இருட்டாகுதோ உடனே இது ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆனா ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் செவனுக்கு வந்து இது ஆன் ஆகுது. ஆன் ஆனதும் பாருங்க, அதுல இருந்து கண்டினியூஸா த்ரீ ஹவர்ஸ் ஃபுல் பிரைட்ல இருக்கணுமா இல்ல ஃபோர் ஹவர்ஸ் ஃபுல் பிரைட்ல இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்க ரிமோட் மூலமா சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம ஒரு டென் தேர்ட்டி லெவன் வரைக்கும் நம்ம இருப்போம், நம்ம அந்த இடத்துல புழங்குவோம். அதுக்கப்புறம் பாருங்க, எல்லாருமே ஆல்மோஸ்ட் பாருங்க அவங்கவுங்க அன்றாட அவங்களுடைய பணிகள் இருக்கும். பணிகள் முடிஞ்சோம்னா அப்படியே வீட்டுக்கு ஓய்வெடுக்க, தூங்க, ரெஸ்ட் எடுக்க அப்படி போயிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிரைட் வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை வடிவமைச்சிருக்காங்க. இதுக்குள்ள இருக்க எனர்ஜி, இதுக்குள்ள இருக்க பேட்டரி, இந்த பேனல் செட்டப் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா டிம் மோடுக்கு போயிடும். ஸோ டிம் மோடுக்கு போச்சுன்னு வைங்களேன், ஒன்ஸ் டிம் மோடுக்கு போச்சுன்னா அதுக்கப்புறம் மோஷன் சென்சார் வந்து இதுல ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ மோஷன் சென்சார் அப்படின்னா இந்த லைட் எந்த இடத்துல இருக்குதோ இந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு ten metre ten to fifteen metre radius, அதாவது இந்த சைடு, அந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு, இந்த லைட்டோட சென்டர் பிளேஸ்ல இருந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மீட்டர் ரேடியஸ்ல இது வந்து உங்களுக்கு மோஷன் சென்சார் சூப்பரா ஒர்க் ஆகும். ஸோ அப்போ பாருங்க, நீங்க வந்து ஏதாவது ஆட்கள் நடமாட்டம், டூ வீலர், த்ரீ வீலர் எது வந்தாலும் சரி, டக்குனு டிம்ல இருந்து மறுபடியும் பிரைட்டுக்கு வருது. பிரைட் வந்த உடனே பாருங்க, அந்த ஏரியாவில் ஃபுல்லா ஏதாவது சிசிடிவி அப்படின்னா ஃபுல்லா அலர்ட் ஆகி உங்களுக்கு ஏதாவது தப்பு எதுவும் நடந்தால் அதை பாருங்க, உங்களுக்கு ஃபுட்டேஜ் சூப்பரா உங்களுக்கு பிரிண்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதுல சூப்பரா பயன்படுது. ஸோ நண்பர்களே பாருங்க, இது ரொம்ப குவாலிட்டி, ரொம்ப branded. இதை பாருங்க, இது வந்து ஏற்கனவே நம்ம ஒரு சில வீடியோஸ் நம்ம இதுக்காக பண்ணியிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா அதனுடைய பிரைஸ் அதனுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் இருந்துச்சு. ஸோ பாருங்க நண்பர்களே, இப்போ நம்ம பல்கா இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராடக்டா இருந்தாலும் இல்லை ஹண்ட்ரட் நம்பர்ஸ் இந்த மாதிரி நம்ம பில் பண்ணும்போது கம்பெனியில் நமக்கு டிஓடி தர்றாங்க, சிஓடி தர்றாங்க. ஸோ அப்புறம் பாருங்க, நமக்கு ஏதாவது ஸ்கீம் நிறைய பல்க் அடிக்கும்போது அந்த மாதிரி ஸ்கீம் தரும்போது நம்ம அதை கஸ்டமர்களாகிய உங்ககிட்ட நம்ம அதை ஷேர் பண்றதுல தப்பு இல்லையா? நம்ம ஒரு சின்ன மார்ஜின் ஆப்ரேட் பண்ணிக்கணும். அதுதான் நம்முடைய நோக்கம். சின்ன மார்ஜின்ல இருக்கணும், கஸ்டமர் நிறைய பேர் அதை வியூ பண்ணணும், நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணணும், நிறைய பேர் அதை ஃபார்வர்ட் பண்ணும்போது நிறைய பேர் அதை பயனடையணும். அப்படிதான். ஸோ நண்பர்களே பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்த இந்த டுவெண்ட்டி வாட்ஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் சோலார் ஸ்ட்ரீட் லைட் இப்போ அதோட கரண்ட் பிரைஸ், அதாவது நம்ம பல்கா பில் பண்ணதுனால அதோட கரண்ட் பிரைஸ் பாருங்க, just thousand eight hundred rupees. So நண்பர்களே பாருங்க, ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் மட்டுமே இந்த டுவெண்ட்டி வாட்ஸ் உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி, கம்பெனிலேருந்து பக்கா பில்லு கொடுத்துறாங்க. எந்த ப்ராப்ளம்னாலும் உங்களுக்கு சூப்பராக பார்த்துக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, அதோட பிரைட் எப்படின்னு பாருங்க, எவ்வளவு பிரைட் பாருங்களேன், சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம நம்ம எனர்ஜி ஆகிறதுக்கு முன்னாலே எப்படி இருக்கு, ஒன்ஸ் எனர்ஜி ஆனதுக்கப்புறம் பாருங்க ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ரிமோட் கொடுத்துறாங்க, உங்களுக்கு என்ன மாதிரி வேணும், என்ன அமைப்புல நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நீங்க இதுல ரிமோட் மூலமா சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், அதாவது ஒரு நண்பர் வந்திருந்தார், அதாவது இதெல்லாம் வந்து ரியல் ஸ்டோரி. அப்போ அவர் நம்மகிட்ட ரெண்டு இது வரைக்கும் ஒரு ரெண்டு பீஸ் வாங்கியிருக்காரு. அதுல ஒரு ஒரு பீஸ்ல ஒரு சின்ன ப்ராப்ளம், ஸோ சர்வீஸ்க்காக கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன ரெண்டு வாங்கி போடலாம் அப்படின்னு இருக்கிறேன் அப்படின்னு. இது என்ன நீங்க அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் கூடுதே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னாரு, அதாவது அண்ணே அவர் கொஞ்சம் அவுட்டர்ல வீடு கட்டியிருக்காரு, அந்த வீட்டுல ஃப்ரண்ட் போர்ஷன்லையும் ரியர் போர்ஷன்லையும் ஒரு ஃபார்ட்டி வாட்ஸ் லைட் அங்க ஒன்று இங்க ஒன்று போட்டிருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுறாரு, ஒரு ஃபிஃப்டி வாட்ஸ் பல்பு அவர் ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் போட்டுருவாரு ஹோல் நைட். அப்போ அவருக்கு கரண்ட் பில், இபி பில் எவ்வளவு வந்திருக்குன்னா three to three thousand five hundred வந்திருக்குது. ஸோ இந்த ரெண்டு சோலார் பல்பும் அந்த அந்த இபியால பயன்படுத்தக்கூடிய பல்பால் ரீப்ளேஸ் பண்ணும்போது இந்த சோலார் பல்பை போடும்போது அந்த இடத்துல பாருங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் அப்படியே வந்து குறைஞ்சிருக்குது. ஸோ பாருங்க, மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்தா அவருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கு. ஸோ பாருங்க அண்ணே, நான் வந்து ஒரு பன்னெண்டு மாசத்துல பாருங்க பன்னெண்டாயிரம் ரூபா நான் சேவ் பண்ணியிருக்கேன். பாருங்க என்னுடைய காசு பாருங்க ஒரு ஃபோர் தௌசண்ட். ஸோ பாருங்க அப்போ எனக்கு இவ்வளவுதான் வருது. ஸோ அதனால இன்னும் ரெண்டை வந்து நான் ஆட் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ நண்பர்களே பாருங்க, அப்படியே நம்ம வந்து அப்படியே இன்ஸ்டால் பண்ணிட்டு நம்ம அப்படியே மறந்துடலாம். ஸோ அதனால நீங்க யாரெல்லாம் பாருங்க உங்களுடைய வீட்டினுடைய முகப்பு பகுதி, ஃப்ரண்ட், ரியரு, இல்ல உங்களுக்கு தனி வீடு, சில பேர் இண்டிவிஜுவல் ஹவுஸா இருக்கும். ஸோ அப்போ லெஃப்ட்ல ரைட்ல எல்லாத்துலயும் பாருங்க இந்த மாதிரி ஒரு லைட்டை நீங்க அப்படியே போட்டு விட்டுறலாம். இதுல டுவெண்ட்டி வாட்ஸ் இருக்குது, ஃபார்ட்டி வாட்ஸ் இருக்குது, சிக்ஸ்டி இருக்குது, ஹண்ட்ரட் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த இடத்தினுடைய ஏரியா, அதனுடைய ஏரியா எவ்வளவு இருக்கு, சின்ன ஏரியானா நீங்க டுவெண்ட்டி வாட்ஸ் போங்க. ஏரியா கவரேஜ் கொஞ்சம் பெரு கொஞ்சம் பெருசா இருக்கும். ஃப்ரண்டேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா நல்லா பெருசா இருக்கும். ஸோ அப்படி பாத்தீங்கன்னா அப்ப நீங்க அப்படியே ரெண்டு பல்ப், சாரி ரெண்டு டீப், ரெண்டு லைட், ரெண்டு இந்த சோலார் லைட்டை நீங்க போட்டு விட்டீங்கன்னா சென்டர் சென்டர் பண்ணி நீங்க அப்படியே போட்டு விட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்க போட்டுட்டு அப்படியே மறந்துடலாம். இப்போ ஒரு வீடு வந்து இண்டிவிஜுவலா தனி தனியா பேரப்பட்டு வாலோட தனியா இருக்கு அப்படின்னு சொல்லுங்களேன். அப்ப நாலு லைட்டை நாலு போர்ஷன்ல நீங்க போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பாருங்க ஹோல் நைட்டு வீடு அப்படி பிரைட்டா பிரகாசமா இருக்கும். கரண்ட் பில் ஆல்சோ பாருங்க, இபி பில் ரொம்ப குறைவா வரும். ஸோ பார்க்கறதுக்கு லாங் ஷாட்ல பாக்குறதுக்கு அமர்க்கலமா இருக்கும். ஸோ நீங்க பாருங்க அதை சுத்தி ஏதாவது உங்களுக்கு தப்பு ஏதோ தவறுதல் நடக்காத அளவுக்கு ஒரு மெயின்டைன் ஆகும். பிளஸ் பாருங்க நீங்க நடந்து போகும்போது கூட நைட்லாம் பாருங்க நிறைய பேர் வந்து கொஞ்சம் அவுட்டர்ல வீடு இருக்கும்போது சரி ஏதாவது நம்ம நடந்து போறதுக்குள்ள சில பேர் பயப்படுறாங்க. ஏதாவது பாம்பு அந்த மாதிரி ஏதாவது அன்வான்ட் திங்ஸ்லாம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்க, இந்த மாதிரி லைட்டுலாம் இருக்கும்போது நம்ம வந்து ஃப்ரீயாக நம்ம கூட நாலு பேர் இருக்கிற மாதிரி தைரியமாக நீங்கள் நடந்து போகலாம். ஸோ அந்த மாதிரி அமைப்பை இதெல்லாம் உருவாக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, இதோட ரேட் அருமையான ரேட்டு, உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி இருக்குது. ஸோ உங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் வந்து ஃபுல் பிரைட்ல இருக்கும். அதுக்கப்புறம் டிம் மோடுக்கு போயிடும். டிம் மோடு போனதுக்கப்புறம் மோஷன் சென்சாராக வேலை செய்யும். மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு சிக்ஸ் ஓ கிளாக் மறுபடியும் அது ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் எனர்ஜி சேவ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நண்பர்களே பாருங்க, இது branded கம்பெனி, டிசி கம்பெனி, அருமையான ரேட் கொடுத்துருக்கேன். அருமையான ரேட்னா மிக அருமையான ரேட்டு. ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாருக்கெல்லாம் இந்த இதை அவைல் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஸோ நீங்க பாருங்க, உங்களுடைய வீடு, மாட்டுக்கொட்டகை, உங்களுடைய கோழி பண்ணை, உங்களுடைய இறால் பண்ணை, உங்களுடைய தோட்டம், இதுகளெல்லாம் சூப்பராக அமர்க்கலமாக இதை பயன்படுத்தலாம் நண்பர்களே. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்மளோட ஃபோன் எப்போதுமே கொஞ்சம் பிஸியாக இருக்குது. நீங்கள் என்ன தொடர்பு கொள்ள முடியலன்னா ஹைன்னு ஒரு மெசேஜ் கொடுங்க. இல்லை உங்களுடைய நீட்ஸ் என்ன அப்படிங்கிறத ஒரு டைப்பாவோ இல்லை வாய்ஸ்லையோ ஒரு மெசேஜ் கொடுத்துருங்க. ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.